அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம முப்பரிமாண வடிவியல் த்ரீ டைமென்ஷன் ஜியாமெட்ரி அப்படின்ற டாபிக்ல இரண்டு வெக்டர்களுக்கு இடைப்பட்ட கோணம் ஆங்கிள் பிட்வீன் டூ வெக்டர்ஸ் அப்படின்ற டாபிக்ல இருக்க ஒரு ஜேஇ மெயின் கொஸ்டின் பார்ப்போம். இது வந்து நம்ம லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாபிக்ல இந்த கொஸ்டின் வருது. ஃபர்ஸ்ட் நம்ம கொஸ்டின் என்னன்னு பார்த்துருவோம். The acute angle between two lines such that the directional cosines L, M, N of each of them satisfy the equation L plus M plus N is equal to zero and L square plus M square minus N square is equal to zero அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுல நாலு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. ஏன்ற option pi by six, B option pi by two, C option pi by three, D option pi by four. இதே நம்ம தமிழ்ல பார்த்தோம்னா L plus M plus N is equal to zero மற்றும் L square plus M square minus N square is equal to zero என்ற இரு சமன்பாடுகளை நிறைவு செய்யும் திசை கொசைன்களை உடைய இரு கோடுகளுக்கு இடைப்பட்ட கோணத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இது ஜேஇ மெயின் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இதுல என்ன கேட்கறாங்கன்னு பாத்தீங்கன்னா இரண்டு கோடுகளுக்கு இடைப்பட்ட கோணத்தை கேட்கறாங்க. சரியா? இந்த சம்ம நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னாக்கா ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து எலிமினேஷன் மெத்தட், நீக்கல் முறை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அது வந்து நம்ம நைன்த் ஸ்டாண்டர்ட்ல linear equation in two variable, இரு மாறிகளை கொண்ட ஒருபடி சமன்பாடு அப்படின்ற டாபிக்ல இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைரக்ஷனல் கொசைன்ஸ் அப்படின்ற டாபிக் வந்து நம்மளுக்கு லெவன்த்ல வெக்டர் அல்ஜிப்ரா டாபிக்ல இருக்கு. அதே மாதிரி டைரக்ஷனல் ரேஷியோஸ் அதுவும் நம்மளுக்கு லெவன்த்ல வெக்டர் இயற்கணித டாபிக்ல இருக்கு. அதே மாதிரி ஆங்கிள் பிட்வீன் டூ வெக்டர்ஸ், இரு வெக்டர்களுக்கு இடைப்பட்ட கோணம், இதுவும் நம்மளுக்கு லெவன்த்ல வெக்டர் அல்ஜிப்ரா டாபிக்ல இந்த அடிப்படையான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இந்த சம்ம நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் தெரியும் தெரியும்னு பார்த்தோம் இல்லையா? அதுல வந்து நம்ம டைரக்ஷனல் கொசைன்ஸ்னா என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த டைரக்ஷனல் கொசைன்ஸ்னா என்ன அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். இப்ப இது வந்து நம்மளுக்கு எக்ஸ் அச்சுன்னு வச்சுக்கோங்க. இது எக்ஸ், இது ஒய் அச்சு, இது இசட் அச்சு. இந்த மூன்று அச்சுகளை கொண்ட ஒரு முப்பரிமாண வெளியில ஓஏ வெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெக்டர் இருக்கிறது அப்படின்னாக்கா இந்த ஓஏ வெக்டர்னுடைய மட்டு மதிப்பு ஆர்னு வச்சுக்குவோம். இதனுடைய கூறுகள் அதாவது எக்ஸ் ஒய் இசட், இந்த எக்ஸ் ஒய் இசட்னுடைய வேல்யூஸ் வந்து இந்த இது வரைக்கும் வச்சுக்கோங்களேன். இது வந்து ஒய், அதே மாதிரி இசட் வேல்யூ வந்து இசட் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்மளுக்கு cos alpha is equal to நம்ம என்ன எழுதலாம் அப்படின்னாக்கா cos alpha is equal to x by ஆர்னு எழுதலாம். அதே மாதிரி cos beta Cos gamma is equal to Z by R அப்படின்னு எழுதலாம். இந்த இங்க இடத்துல ஆல்ஃபா என்பது என்னன்னா இந்த இந்த வெக்டர் எக்ஸ் அச்சோடு ஏற்படுத்தும் கோணம் ஆல்ஃபா. அதே மாதிரி இது ஒய் அச்சோடு ஏற்படுத்தும் கோணம் பீட்டா, இசட் அச்சோடு ஏற்படுத்தும் கோணம் காமா. அப்ப நம்ம cos alpha is equal to X by ஆர்னு எழுதலாம், cos beta is equal to Y by ஆர்னு எழுதலாம், cos gamma is equal to Z by ஆர்னு எழுதலாம். இதை தான் நம்ம எல்எம்என்னு சொல்றோம். இதுக்கு பேரு தான் டைரக்ஷனல் கொசைன்ஸ். இதுதான் கொஸ்டின்ல நம்மளுக்கு எல்எம்என் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்ப அடுத்தது அந்த கேள்வியில என்ன கேட்டிருக்காங்கனாக்கா, அந்த இரண்டு கோடுகளுக்கு இடைப்பட்ட கோணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான கண்டுபிடிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம இப்போ இது ஓ இந்த ஓஏ ஓபி வெக்டர்னு வச்சுக்கோங்க. ஓபி வெக்டர் வந்து பி வெக்டர், இது வந்து ஓஏ, ஓஏ வந்து ஏ வெக்டர்னு வச்சுக்கோங்க. இந்த ஓஏ வெக்டர்னுடைய டைரக்ஷனல் கொசைன்ஸ் வந்து L one M one N one வச்சுக்கோங்க. இதனுடைய டைரக்ஷனல் கொசைன்ஸ் வந்து L two M two N டூன்னு வச்சுக்கோங்க. இது ரெண்டும் தெரிஞ்சிருந்தா நம்ம வந்து இவற்றுக்கு இடைப்பட்ட கோணம் தீட்டா எனில் இந்த கோணத்தை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எதை வச்சு கண்டுபிடிக்கலாம்னா இந்த ஃபார்முலா வச்சு கண்டுபிடிக்கலாம். Cos theta is equal to மட்டு L one N two plus M one M two plus N one N two. இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி நம்ம இந்த சம்மை சால்வ் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, கணக்கை பாருங்க. L plus M plus N is equal to zero மற்றும் L square plus M square plus N uh, minus N square is equal to zero என்ற இரு சமன்பாடுகளை நிறைவு செய்யும் திசை கொசைன்களை உடைய இரு கோடுகளுக்கு இடைப்பட்ட கோணத்தை காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு ரெண்டு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க எல்எம்என் வச்சு. இந்த ரெண்டு ஈக்குவேஷனோட எல்எம்என் வேல்யூஸ் நம்ம கண்டுபிடிக்கணும்னாக்கா நம்மளுக்கு அதை சால்வ் பண்ணா போதும். அதுக்கு தான் நம்ம எலிமினேஷன் மெத்தடை நம்ம யூஸ் பண்றோம். எலிமினேஷன் மெத்தட்னா நமக்கு ஒரு சமன்பாடை எழுத்து அது இன்னொரு சமன்பாடுல பிரதியிடுறோம். இப்போ L plus M plus N இருக்கு இல்லையா, L plus M plus N is equal to zero. இப்போ இதுல இருந்து நான் என்ன பண்ண போறேன்னாக்கா L plus M is equal to minus n போடுறோம். இதை என்ன பண்றேன், அடுத்தது வர்க்கப்படுத்துறேன். வர்க்கப்படுத்தினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னாக்கா L plus M whole squared is equal to minus n whole square. இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா L plus M whole squared is equal to நம்ம ஸ்கொயர் பண்ணும்போது என்ன ஆகும், மைனஸ் போயிடும். இப்போ என் ஸ்கொயர்னு போடலாம். இந்த என் ஸ்கொயர் வேல்யூ எடுத்துட்டு போயிட்டு இந்த செகண்ட் இக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அப்போ செகண்ட் இக்குவேஷன் என்னன்னா L square plus M square minus n square is equal to zero. இப்போ இதில் இந்த என் ஸ்கொயருக்கு பதிலாக இந்த வேல்யூ தூக்கி நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அப்போ ஏற்கனவே L square plus M square இருக்கு, மைனஸ் இந்த என் ஸ்கொயர்னுடைய வேல்யூ என்ன, L plus M whole square whole square is equal to zero. இந்த இடத்துல நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண போறோம்னா A plus B whole square ஃபார்முலாவை யூஸ் பண்ண போறோம். A plus B whole square is equal to A square plus B square plus two A B இல்லையா? அதுதான் A இருக்கிற இடத்துல L இருக்கு, B இருக்கிற இடத்துல M இருக்கு. அதை நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம். நம்மளுக்கு L square plus M square, இந்த இடத்துல என்ன இருக்கு? மைனஸ் இருக்கு. அந்த மைனஸ் நான் காமனாக போட்டுக்கிறேன். L square plus M square plus two L M is equal to zero. இப்போ அடுத்த ஸ்டெப்ல மைனஸை உள்ள கொண்டு போய் மல்டிப்ளை பண்ண போறேன். அப்போ L square plus M square minus L square minus M square minus two L M is equal to zero. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா plus L square இருக்கு, இங்கே மைனஸ் எல் ஸ்கொயர் இருக்கு, plus M square இருக்கு, மைனஸ் எம் ஸ்கொயர் இருக்கு, எல்லாம் கேன்சல் ஆகிடும். மிச்சம் என்ன இருக்கு? Minus two L M is equal to zero. அப்போ நம்ம இதை எப்படி எழுதலாம்னாக்கா either L is equal to zero or M is equal to zero. L is equal to ஜீரோவாக இருக்கலாம் அல்லது M is equal to ஜீரோவாக இருக்கலாம். இப்போ L is equal to ஜீரோன்னு வச்சு போட போகிறோம், அடுத்து M is equal to ஜீரோன்னு வச்சு போட போகிறோம். L is equal to zero அப்படின்னாக்கா அதை எடுத்துட்டு போய் நம்ம எங்கே சப்ஸ்டிட் பண்ண போகிறோம்? L plus M plus N is equal to ஜீரோவில் சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்க, L plus M plus N is equal to zero இல்லையா? இதில் எல்லுக்கு பதிலாக ஜீரோன்னு சப்ஸ்டிட் பண்ணுங்க. Zero plus M plus N is equal to zero. அப்போ M plus N is equal to zero, M is equal to என்ன கிடைக்கும்? மைனஸ் என் அப்படின்னு கிடைக்கும் இல்லையா? இப்போ எல் தெரியும், எம் தெரியும். இதை வச்சு நம்ம எல்எம் என்ன சொல்லலாம். எப்படின்னா L M N is equal to எல்னுடைய value என்ன? ஜீரோ. எம்னுடைய வேல்யூ என்ன? மைனஸ் என். என்னுடைய வேல்யூ நான் என்னன்னு வச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா எம்னுடைய வேல்யூ ஜீரோன்னு இருக்கு. இப்போ L plus M plus N is equal to ஜீரோவில் எம்னுடைய வேல்யூ ஜீரோன்னு சப்ஸ்டிட் பண்ணுங்க. சப்ஸ்டிட் பண்ணால் என்ன கிடைக்கும்? L plus zero plus N is equal to zero. அப்போ L plus N is equal to ஜீரோனா L is equal to என்ன கிடைக்கும்? Minus N. L is equal to minus என்னு கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு எல் எம் தெரிஞ்சு போச்சு, எல் தெரிஞ்சு போச்சு. இதை நம்ம அதே மாதிரி எல்எம்என்னு நம்ம ரேஷியோஸில் எழுதுனாக்கா எல்னுடைய வேல்யூ என்ன? Minus n. அதே மாதிரி எம்னுடைய வேல்யூ என்ன? ஜீரோ. அதே மாதிரி என்னுடைய வேல்யூ நான் என்னே வச்சுக்கிறேன்.
இங்க பாத்தீங்கன்னாக்கா இது நம்ம கிடைச்சிருக்கிறது எலமெண்ட் ரெண்டு வேல்யூஸ் கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு வேல்யூஸுமே நம்மளுக்கு இரண்டு கோடுகளுடைய டைரக்ஷனல் கொசைன்ஸ். ஆனா நம்மளுக்கு எப்படி கிடைச்சிருக்குனாக்கா ரேஷியோஸ்ல கிடைச்சிருக்கு. அதனால இது வந்து நம்மளுக்கு டைரக்ஷனல் கொசைன்ஸ் கிடையாது, டைரக்ஷனல் ரேஷியோஸ் தான் கிடைச்சிருக்கு நம்மளுக்கு. இது நம்ம டைரக்ஷனல் கொசைன்ஸா மாத்தணும். மாத்துறதுக்காக நம்ம என்ன பண்ணோம்னாக்கா நம்ம ஒரு ஃபார்முலா பயன்படுத்த போறோம். என்ன ஃபார்முலா அப்படின்னாக்கா பாருங்க, நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் எலமெண்ட் என்ன கிடைச்சிருக்கு, zero comma minus n comma என்னன்னு கிடைச்சிருக்கு. நம்மளுக்கு டைரக்ஷனல் ரேஷியோஸ் வந்து ஏபிசின்னு வச்சுக்கோங்க. நம்ம டைரக்ஷனல் கொசைன்ஸை எப்படி எழுதலாம்னாக்கா L is equal to A by root of A square plus B square plus C square எழுதலாம். அதே மாதிரி M is equal to B by root of A square plus B square plus C square எழுதலாம். அதே மாதிரி N is equal to C by root of A square plus B square plus C square எழுதலாம். இப்போ இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த நம்மளுக்கு கிடைச்சிருக்க இந்த வேல்யூனுடைய கரெக்டான எலமெண்ட், அதாவது டைரக்ஷனல் கொசைன்ஸை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ரெண்டு டைரக்ஷனல் கொசைன்ஸ் கிடைச்சிருக்கு இல்லையா, அதனால ஒன்று வந்து நான் L one M one N one வச்சுக்கிறேன். இந்த L one M one N one உடைய வேல்யூ நான் இப்போ கண்டுபிடிக்க போகிறேன் இந்த ஃபார்முலா பயன்படுத்தி. அப்போ L one is equal to என்ன, zero by root of zero square plus minus n whole square plus n square. This zero by anything zero, அது வந்து அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், ஜீரோ. அடுத்தது இது வந்து எல் ஒன், அடுத்தது M one is equal to minus n by root of இதே வேல்யூ தான் zero square plus minus n square plus n square. This is equal to minus n by root of zero square நம்மளுக்கு ஜீரோ தான், அது போட வேண்டாம், n square plus n square, n square plus n square, n square plus n square என்ன, டூ என் ஸ்கொயர். இப்போ minus n by root of two n square. நம்ம ரூட்டை என் ஸ்கொயரை ரூட்டை விட்டு வெளியே எடுத்தா ஒரு என் தான் கிடைக்கும். இப்போ minus n by root two எடுத்துக்கிறோம். இந்த என் ஸ்கொயருக்கு நம்ம ரூட் எடுத்தாக்கா என் கிடைக்கும். இந்த என் இந்த எண்ணையும் கேன்சல் பண்ணலாம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு மைனஸ் ஒன் பை ரூட் டூன்னு ஆன்சர் கிடைக்கும். இது என்னுடைய வேல்யூ, இது எம் ஒன்னுடைய வேல்யூ, இது வந்து எம் ஒன்னுடைய வேல்யூ. இப்போ இதே மாதிரி அடுத்தது என் ஒன்னுடைய வேல்யூ என்னன்னு பார்ப்போம். N one is equal to n by Root of zero square plus minus n whole square plus n square. இதுக்கும் அதே வேல்யூ தான் வரப்போகுது. அதனால n by root two n square. This is equal to n by root two n இல்லையா? இப்போ இந்த n n cancel ஆனா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? one by root two கிடைக்கும். அப்ப L, L one, M one, N one உடைய வேல்யூ என்ன கிடைக்கும்? L one, M one, N one. இந்த வேல்யூஸ் என்ன கிடைக்கும்னாக்கா நம்மளுக்கு L one உடைய வேல்யூ zero, M one உடைய value minus one by root two, N one உடைய value one by root two. இப்போ L one, M one, N one இதை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நம்மளுக்கு இன்னொரு என் எல் எம் என் கிடைச்சிருக்கு இல்லையா? அதை நான் என்னன்னு வச்சுக்கிறேன், L two M two N டூன்னு வச்சுக்கிறேன். இப்போ இதனுடைய வேல்யூஸ் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதே ஃபார்முலா பயன்படுத்தி தான் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ L two is equal to L two is equal to minus n by root of minus n whole square plus zero square plus n square. This is equal to minus n by root of n square plus n square. This is equal to minus n by நம்மளுக்கு அதே மாதிரி தான் கிடைக்கும், root of two n square கிடைக்கும். This is equal to minus n by root two n. இந்த n n cancel பண்ணா நம்மளுக்கு minus one by root two. இதே மாதிரி அடுத்தது என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? M two. M two is equal to என்ன? zero. zero by anything நம்மளுக்கு zero தான். அதனால n square plus zero square plus n square is equal to zero. இப்போ அடுத்தது n two is equal to n by root of minus n whole square plus zero square plus n square. This is equal to n by root of இதே ஆன்சர் தான் கிடைக்கும், two n square. அது மாதிரி நம்ம ஸ்கொயர் ரூட் எடுத்தா n by root two n கிடைக்கும். இந்த எண்ணுக்கும் இந்த எண்ணுக்கும் கேன்சல் பண்ண நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? one by root two கிடைக்கும். இப்போ இதே மாதிரி நம்மளுக்கு இன்னொரு செட் ஆஃப் எலமெண்ட் கிடைச்சிருக்கு பாருங்க. அதை நான் L two M two N டூன்னு எடுத்துக்கிறேன். This is equal to minus one by root two comma zero comma one by root two. இப்போ நம்மளுக்கு ரெண்டு L one M one N one L two M two N டூன்னு கிடைச்சிருக்கு. ரெண்டு கிடைச்சிருக்கு பாருங்க. இப்போ நம்மளுக்கு என்ன ஃபார்முலா பயன்படுத்த போறோம்னாக்கா cos theta is equal to Cos theta is equal to மட்டு L one L two plus M one M two plus N one N two. இந்த ஃபார்முலாவை பயன்படுத்த போகிறோம். எல் ஒன் என்ன நம்மளுக்கு ஜீரோ இன்டூ எல் டூ என்ன நம்மளுக்கு minus one by root two plus M one என்ன minus one by root two. அதே மாதிரி எம் டூ என்ன ஜீரோ. அதே மாதிரி என் ஒன் என்ன one by root two, N two என்ன அதுவும் ஒன் பை ரூட் டூ. இது எல்லாமே மட்டுக்குள்ள இருக்கு. இங்க பாருங்க, zero into anything zero, zero plus இதுவும் ஜீரோ தான் வரும். ஜீரோ இன்டூ எனிதிங் ஜீரோ. இந்த இங்க இடத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒன் இன்டூ ஒன் ஒன், இங்க root two into root two two, அதனால இங்க டூ. இப்போ zero plus zero plus half நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னா ஒன் பை டூ. இப்போ இது என்னுடைய வேல்யூ, காஸ் டீட்டானுடைய வேல்யூ. இப்போ theta is equal to cos inverse of one by two. காசோட வேல்யூ எப்போ ஒன் பை டூ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பை பை த்ரீ. அப்போ நம்மளுக்கு இதை சி ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த C option pi by three அப்படின்றது தான் நம்மளுக்கு கரெக்டான ஆன்சர். சரியா? இப்போ இன்னைக்கு நம்ம இரு கோணங்களுக்கு இடைப்பட்ட இரு வெக்டர்களுக்கு இடைப்பட்ட கோணத்தை பற்றி ஒரு சம்ம பார்த்தோம். வேறொரு நாள் வேறொரு கணக்கோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.